அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனல் மூலமாக உங்களை எல்லாரும் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 9/6/2024. நாளைக்கு பள்ளிக்கூடம் திறக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுதான் நம்ம வீடியோவிலையும் ஃபைனல் பண்ணி நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து மாற்றம் ஏதாவது இருக்குமா? இப்போ பள்ளி கல்வித்துறை என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க? தமிழ்நாடு அரசு ஒரு டிப்ஸு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசுக்கும் உங்களுக்கு என்ன சார் உறவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த உறவின் டீட்டெயில்ஸ் நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, பள்ளி கல்வித்துறை மூலமாக பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பள்ளி திறப்பு தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. பள்ளி திறக்கும் முதல் நாளே வந்து திங்கட்கிழமை நாளைக்கு தான் பள்ளிக்கூடம் திறக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க, 10/6/2024. ஸோ வளாகத்தை தூய்மையாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்கு. சிற்றுண்டி, காலை சிற்றுண்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது 15ஆம் தேதியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கிறத மகிழ்ச்சியோட பெற்றோர்களுக்கு தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சத்துணவு உறுதி செய்யப்படும் மூட்டை அந்த மெனுவை வந்து தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து 6ஆம் வகுப்புக்கும் 7ஆம் வகுப்புக்கும் வந்து ஜூன் 12ஆம் தேதி பள்ளிக்கூடம் திறந்ததுனால பெற்றோர்கள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9/6/2024 முதலமைச்சர் செல்லுக்கு தனி கோரிக்கையாக வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 மனுக்கள் அனுப்பியிருக்கிறதாக புதிய தகவல் ஜஸ்ட் now கிடச்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெப்ப அலை அதிகமாக இருக்குது, மழை இப்போ தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பள்ளிக்கூடம் தேதியை மாற்றி வைங்க, பக்ரீத் பண்டிகை வருது, பக்ரீத் பண்டிகைக்கு அப்புறம் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு மக்கள் வந்து விரும்பிய ஒரு செய்திகளை திராவிட மாடல் ஆட்சிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் 6ஆம் தேதியே வந்து பள்ளிக்கூடம் திறக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. வெப்ப அலை இருக்கிறதுனால தள்ளி போனதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ திங்கட்கிழமை நாளைக்கு 10ஆம் தேதி பள்ளிக்கூடம் திறக்கிறதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. புதிய பாடப்புத்தகம் வழங்குறத உறுதிப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிபிஐ அப்படிங்கக்கூடிய அச்சகத்திலேருந்து புதிய புதிய நோட்டுகள், புத்தகங்கள் எல்லாமே அந்தந்த பள்ளிக்கூட வளாகத்துக்கு வந்துருச்சு. பேக்கு வந்துருச்சு, செப்பலும், இன்னும் சொல்ல போனாக்க ஜாமெட்ரி பாக்ஸ், ஒரு சில ஜாமான் தான் வர வேண்டி இருக்குது. இனிப்பு பொங்கல் நாளை காலையில் வைக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்கிற அடிப்படையில் இது எந்த ஊடகத்திலையும் இல்லை, நம்ம டிட்டு சேனல் மூலமாக பேரண்ட்ஸுக்கும் ஒரு மாணவர்களுக்கும் ஒரு ஹாப்பி மகிழ்ச்சியான இந்த செய்தியை போடுறேன். பொங்கல் வச்சு மக்களை வந்து வரவேற்கணும், இல்லை சாக்லேட்டை வச்சு பேரண்ட்ஸு குழந்தைங்களுக்கெல்லாம் வரவேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்கும் முறை, வருகை நேரம், அதாவது பள்ளி கல்வி கற்கக்கூடிய அந்த சூழ்நிலையை எளிமையாக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்னன்னைக்கு எக்ஸசைஸை வந்து டீச்சர்ஸ் வந்து வாட்ஸ்அப் குழு மூலமாக பேரண்ட்ஸ்கிட்ட அந்த வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி அந்தந்த மாணவருடைய பெற்றோர்களுக்கு அனுப்பணும் அப்படின்லாம் வந்து ஒரு செய்தி அறிவிச்சிருக்கிற அடிப்படையில் பள்ளிக்கூடம் கன்ஃபார்ம் நாளைக்கு 10/6/2024 தான். மாற்று ஒன்றுமே இல்லை. என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா படிங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துங்க. மீண்டும் ஒரு புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.